ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையல்.
ம் ம்
என்ன சமையல்?
என்னது?
ஸ்பெஷல் சமையல்.
அதான் என்னது?
ரொம்ப ஸ்பெஷல் இல்லை. இன்றைக்கி வந்து
ம்
மீன் குழம்பு, காரப்பொடி மீன் குழம்பு கொதிக்குது. மிளகு பூண்டெல்லாம் அரைச்சி போட்டு திறக்க முடியலையே.
ம் பல்பு வாங்கிட்டு இருக்காங்க. திறக்க முடியாமல் பல்பு வாங்குறாங்க.
ஆ ஆ எப்படி கொதிக்குது.
ம்
மீன் இங்கே ஆஞ்சி வச்சுருக்கேன். வேறு எதுவும் மீன் கிடைக்கல இன்னைக்கு.
இது எதுக்கு?
அது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
அப்போ பிரியாணி கிடையாதா?
அப்புறம் மட்டன் பிரியாணிக்கு மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன்.
என்ன பிரியாணி? சீரக சம்பா.
மட்டன் சீரக சம்பா பிரியாணி. இங்கே அரிசி வருது,
அன்னைக்கு ம் எவ்வளோ ஒரு கிலோ?
ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி.
அப்பா எங்க?
அப்பா ஆஃபீஸ் போயிட்டாரு, வேலைக்கு போயிட்டாரு. புதினாலாம் உரிச்சு வச்சுருக்கோம் சஞ்சய்.
ம்
இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து
ம்
இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நம்ம சாப்பிட்றதுனால மீன் வறுவல்லாம் செய்யணும்னு நினச்சேன். எங்கள் ஏரியாவில் வெறும் சின்ன மீனாக தான் இருக்குது, வறுக்கிற மாதிரி மீன் எதுவுமே இல்லை.
ம் இது என்ன மீன்?
கொஞ்சம் இது வந்து காரப்பொடி, கொஞ்சம் சளியெலாம் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால ஆமாம் மிளகு அரைச்சி போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
காரப்பொடியா? ஒரு தாட்டி பிரியாணி போட்டுக்க, நான் சாப்பாடு போட்டுப்பேன்.
ஆமாம், ரைஸ், ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, வேறு எதுவுமே இல்லை இங்கே.
ம் ம் சிஸ்டர் அங்கே பெருக்கிட்டு இருக்காங்க, வீடு பெருக்கிட்டு இருக்காங்க.
அப்பா இருந்தாருன்னா சைதாப்பேட்டை போய் வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
ம்
அப்பா வேலைக்கு போயிட்டதுனால இன்னைக்கு எங்கேயும் போக முடியல.
ஆ
அதனால் இங்கேயே வாங்கி ரெடி பண்ணியாச்சு.
சிஸ்டர் அங்கே பெருக்கிட்டு இருக்காங்க, வீடு பெருக்கிட்டு இருக்காங்க.
கடகடன்னு ஆயிடணும், டைம் வேறு ஆயிடுச்சு.
நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன்.
எங்கள் சிண்டு காணாமல் போயிட்டான்.
அம்மா ஆமாம்
அதனால் குளிக்க வைக்கிற வேலை இல்லை இன்னைக்கு.
ஆமாம், ரெண்டு நாளாக காணோம். ஒரு நாள் வந்தான், அப்புறம் மூணு நாள் திரும்பி எங்கேயோ போயிட்டான்.
எங்கே சுற்றி நிற்கிறான்னு தெரில.
நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ம்
ம் எங்கள் சிண்டு எங்கே போனான்னு தெரில.
பாவம்.
மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
யார்?
சென்டோ
எந்த மாமியார் வீட்டுக்கு?
அவனோட மாமியார் வீட்டுக்கு
புரியல.
அவனோட மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ எதுக்கு வெங்காயம் வெட்டுறீங்க?
இது பிரியாணிக்கு
எத்தனை வெங்காயம்?
ஒரு அரை கிலோ வெங்காயம்,
பூண்டு ஒரு சிந்தனை போட்டிங்களா?
பூண்டு மிளகுலாம் எண்ணெயில் வறுத்து குழம்புக்கு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
சளியில் இதெல்லாம் சாப்பிட்டா சளி தலைவலிலாம் வராது.
ம்
ஆனால் உனக்கு இறங்காது.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
பிரியாணிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மூடி வச்சாச்சு.
மீனே போடல.
மீன்லாம் போட்டாச்சு. உள்ளே இருக்க மீன் குழம்பு
மாங்காய்
மாங்காய்லாம் போடக்கூடாது இதுக்கு. சின்ன வெங்காயம் பூண்டு அரைச்சி போட்டு மீன் குழம்பு.
இருங்க இருங்க, அதில் என்ன போட்டிருக்கீங்கன்னு பார்ப்போம்.
என்ன போட்டு
வெங்காயம்.
இந்த மாதிரி நடுவில் வந்து இது பண்ணால் நாங்கள் எப்படி எடுக்கிறது? ம்
வெங்காயம் வதங்குது. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாய் போடணும். முழுசாகவே போட்டுக்கலாம்.
அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னா ஒழுங்காக எடுக்கிறது.
ம்
நீங்கள் நோண்டினே இருந்தீங்கன்னா நான் எப்படி எடுக்கிறது? வந்துருச்சா?
வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் ஆயிடுச்சு. அங்கே காட்டு.
நல்லா வதங்கி
புடி நல்லா புடி. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
எவ்வளோ எத்தனை தக்காளி
ஒரு கால் கிலோ கொஞ்சம் மேலே.
நல்லா வதக்கணுமா? நல்லா
ஆமாம், இப்போவே இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டும் பச்சை வாசனை போயிடும்.
வீட்டையா இருக்கு. ம்
ஆமாம்,
ம்
இது நல்லா வதங்கட்டும். கூடயே கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்கு
உங்களுக்கும் வேணா நீங்களும் Harini Food's ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் பட் கரம் மசாலா.
வீட்டிலே சுத்தமான வாசதி. ஆமாம்.
ஆமாம், இப்போ இது நல்லா வதங்கணும்.
ம்
இவ்வளோ நேரம் பேசணும் நான்.
சரி சரி சொல்லு. புதினா ஒரு கட்டு போட்டாச்சு.
புதினா போட்டிருக்கு, இது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு
ம்
ஒரு கட்டு புதினா போட்டிருக்கு. கொஞ்சம் மிளகாத்தூள், தனி நம்ம வீட் நம்ம வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள்.
சரிம்மா. வேணா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வைப்போம்.
மீன் இருக்காங்க. ம் ஐயோ. ஆ நான் வதந்துருச்சா?
நல்லா வதங்கியாச்சு. இப்போது வேக வச்சுருக்க கறியை போட்டுப்போம்.
ம்.
ஒரு கிலோ மட்டன்.
இதுக்கு முன்னாடி வேக வச்சு தான் போடணுமா?
ஆமாம், மட்டன் எப்பவுமே வேக வச்சு தான் போடணும். சிக்கன்னா அப்படியே வெந்துடும், மட்டன்னா வேக வச்சு தான் போடணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம் மட்டன்.
ம் ம் ம்
அவர் பிரியாணிக்கு இல்லாமல் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிட்டுருக்கிறார் மட்டனை.
ம்
இப்போ இது கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே அரிசியை வடிகட்டிப்போம்.
என்ன பண்ண போறீங்க?
கொஞ்சம் தயிர்.
போட்டுங்களா? எதுக்கு?
அம்மா இவ்வளோதானம்மா வெங்காயம்.
அப்புறம் வா.
வேகட்டும்.
என்ன பண்ண போறீங்க?
இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
எவ்வளோ கிலோ?
ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை போட்டுப்போம்.
தண்ணி ஊற்றலை?
ஊற்றணும்.
நான் கரெக்டாக தான் வச்சுட்ருக்கேன். எத்தனை எத்தனை இது ஊற்றுனீங்க?
அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு அஞ்சு சொம்பு தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே தண்ணி இருந்துச்சு கறியில், அதனால் நம்ம மூணு சொம்பு தண்ணி ஊற்றிப்போம்.
அது இவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க?
ஏற்கனவே ரெண்டு ஊற்றணும், இது ஒன்று மூணு.
ம் ம் ம்
அவ்வளோதான். இது அப்படியே வேகணும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம்.
ம்
இந்த டைம்லேயே நான் நெய் ஊற்றிடுவேன் எப்போவுமே.
எப்படி இருக்கு?
உப்பு லைட்டாக போடணும்.
காட்டு, மேலே காட்டு.
இது நம்மளோட நெய்,
பசுமையான நெய்.
பசு நெய், நல்லாயிருக்கும்.
கடையில் வாங்குறதெல்லாம் கலப்படம்.
ஒரு ஒரு ஸ்பூன்.
ஆ
ஆமாம், ஒரு ஸ்பூன் நெய்.
ஸ்பூனை விட்டு கலாய்றீங்க.
அதில் நெய் ஒட்டிகிட்ருக்கு, அதனால் இதை பார். இப்போ இதுவாயிடுச்சுல நெய். கொஞ்சமாக உப்பு. இப்போது
புதினா.
மேலே லைட்டாக புதினா.
ம் போட்டாச்சு.
அவ்வளோதான்.
மூடி வைக்கணும்.
மூடி வைக்கணும்.
மூடி வச்சுட்டா?
ம்
சரி, ஆஃப் பண்ணிட்டேன். என்ன போட்டிருக்கீங்க?
சிக்கன் மசாலா போட்டு வச்சுருக்கேன், பொரிக்கணும்.
ம் சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன். ம்
பிரியாணி ரெடியான்னு பார்க்கலாம்.
ம் ஆயிடுச்சு.
சுவையான சீரக சம்பா பிரியாணி ரெடி. எப்படி இருக்கே?
சிக்கன் பக்கோடா இன்னும் பொரிக்கலையா?
இங்கே பார், லைட்டாக கொஞ்சம் கலர் போட்டிருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. சிக்கன் பொரிச்சா சாப் ரெடி. இந்த பக்கம் மீன் குழம்புக்கு சாதம் கொதிக்குது.
ஆ சிக்கன் பொரிக்கலையா?
சிக்கன் பொரிக்கலாம்.
தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
அப்படியே கொஞ்ச நேரம் டம் போட்டு விட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ
என்ன பண்ணுறீங்க?
சிக்கன் பொரிக்கிறோம்.
பொரிஞ்சதுக்கப்புறம் காமிக்கலாம்.
ம்
நல்லா பொரிஞ்சிருக்கு.
சிக்கன் பகோடா ரெடி. என்ன போட? பிரியாணி போடவா, மீன் குழம்பு போடவா?
பிரியாணி பண்ணிட்டு
சஞ்சய், பிரியாணி எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
நீங்கள் சொல்லுங்கள், பிரியாணி எப்படி இருக்கு?
சொல்ல எப்படி சொல்லுவேன்? நல்லா சொல்கிறாங்க பாரு, அதுக்காகவே நான் பார்ப்பேன் சஞ்சய்.
அரணி, நீங்கள் சொல்லலை.
நல்லா இருக்கு.
ம் சஞ்சய்க்கு ஃபேன்ஸ்
பாய்.
சொல்ல சொல்ல.
ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ பண்ணுங்க.
இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வந்துடுமாடா இன்னைக்கு டிவி.
பாய்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் சுட சுட பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சுட சுட சோறு, மீன் குழம்பு, காரப்பொடி குழம்பு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.